Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் மகாகவி பாரதியார் இயற்றியுள்ள வசனக்கவிதை பகுதியிலிருந்து ஞாயிறு குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதல் பகுதியிலே பல கேள்விகளை கேட்டு விடையை இறுதியாய் தருகிறார். ஒளி தருவது யாது? தீராத இளமை உடையது யாது? வெய்யவன் யாவன்? இன்பம் எவனுடையது? மழை எவன் தருகிறான்? கண் எவனுடையது? உயிர் எவன் தருகிறான்? புகழ் எவன் தருகிறான்? புகழ் எவனுக்குரியது? அறிவு எதுபோல் சுடரும்? அறிவு தெய்வத்தின் கோவில் எது? அதுதான் ஞாயிறு. அது மிக நன்று என்று பதிலளிக்கிறார். இரண்டாவது பகுதியில் சூரிய பகவானின் தன்மையை அழகுறக் கூறுகிறார். நீ ஒளி, நீ சுடர், நீ விளக்கம், நீ காட்சி, மின்னல், ரத்தினம், கனல், தீக்கொழுந்து இவையெல்லாம் நினது நிகழ்ச்சி. கண் நினது வீடு, புகழ், வீரம் இவை நினது லீலை. அறிவு நின் குறி, அறிவின் குறி நீ. நீ சுடுகின்றாய்,
வாழ்க.
நீ காட்டுகின்றாய்,
வாழ்க.
உயிர் தருகின்றாய், உடல் தருகின்றாய், வளர்க்கின்றாய், மாய்க்கின்றாய், நீர் தருகின்றாய், காற்றை வீசுகின்றாய்,
வாழ்க.
மூன்றாவது பகுதியிலே காலை பொழுதை பெண்மையாக வர்ணித்து பாடுகிறார். வைகரையில் செம்மை இனிது, மலர்கள் போல நகைக்கும் உஷை வாழ்க. உஷையை நாங்கள் தொழுகின்றோம். அவள் திரு, அவள் விழிப்பு தருகின்றாள், தெளிவு தருகின்றாள், உயிர் தருகின்றாள், ஊக்கம் தருகின்றாள், அழகு தருகின்றாள், கவிதை தருகின்றாள். அவள் வாழ்க. அவள் தேன், சித்தவண்டு அவளை விரும்புகின்றது. அவள் அமுதம், அவள் இறப்பதில்லை. வலிமையுடன் கலக்கின்றாள். வலிமைதான் அழகுடன் கலக்கும். இனிமை மிகவும் பெரிது. வடமேருவிலே பலவாகத் தொடர்ந்து வருவாள். வானடியை சூழ நகைத்துத் திரிவாள். அவளுடைய நகைப்புகள் வாழ்க. தெற்கே நமக்கு ஒருத்தியாக வருகின்றாள் அன்பு மிகுதியால். ஒன்று பலவினும் இனிதன்றோ வைகறை நன்று, அதனை வாழ்த்துகின்றோம்.
நான்காம் பகுதியிலே பகலவனின் ஒளி மிகுதியால் உண்டாகும் துன்பங்களும் அதனால் ஏற்படும் இன்பங்கள் குறித்தும் அழகுறப் பாடும் பாரதியின் வரிகளை நாம் சிந்திப்போம். நீ சுடுகின்றாய், நீ வருத்தம் தருகின்றாய், நீ விடாய் தீர்க்கின்றாய், சோர்வு தருகின்றாய், பசி தருகின்றாய், இவை இனியன. நீ கடல் நீரை வற்றடிக்கிறாய், இனிய மழை தருகிறாய், வானவெளியிலே விளக்கேற்றுகிறாய், இருளை தின்று விடுகிறாய், நீ வாழ்க. ஐந்தாம் பகுதியிலே இரவு பொழுதையும் இரவு பகலுடன் கலக்கும் பொழுதையும் அழகுற வர்ணிக்கும் பாரதியின் வரிகளை நாம் சிந்திப்போம். ஞாயிறே, இருளை என்ன செய்து விட்டாய்? ஓட்டினாயா? கொன்றாயா? விழுங்கி விட்டாயா? கட்டி முத்தமிட்டு நின் கதிர்களாகிய கைகளால் மறைத்து விட்டாயா? இருள் நினக்குப் பகையா? இருள் நின் உணவுப் பொருளா? அதனின் காதலியா? இரவெல்லாம் நின்னை காணாத மயக்கத்தால் இருண்டிருந்ததா? நின்னை கண்டவுடன் நின்னொளி தானும் கொண்டு நின்னை கலந்து விட்டதா? நீங்கள் இருவரும் ஒரு தாய் வயிற்றுக் குழந்தைகளா? முன்னும் பின்னுமாக வந்து உலகத்தை காக்கும்படி உங்கள் தாய் ஏவி இருக்கிறாளா? உங்களுக்கு மரணம் இல்லையா? நீங்கள் அமுதமா? உங்களை புகழ்கின்றேன் ஞாயிறே, உன்னை புகழ்கின்றேன் என்று பாரதியார் ஐந்தாம் பகுதியை நிறைவு செய்கிறார். நாளைய நிகழ்வில் ஆதவனுக்கும் வான்வெளிக்குமான உறவு குறித்தும், ஆதவன் எங்கிருந்து ஒளியை பெறுகிறான் என்பது குறித்தும், ஒளிக்கும் வெம்மைக்குமான தொடர்பு குறித்தும், வானவெளி குறித்தும் நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் மகாகவி பாரதியாரின் வசன கவிதையில் ஞாயிறு குறித்து பகுதி ஒன்று முதல் ஐந்து வரை பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஆதவனுடன் நாம் நமது பயணத்தை நாளையும் தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.